புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை கோவை நஞ்சை கவுண்டம்புதூரில் உள்ள ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் சன்னதியில் சிறப்பு பூஜை. இச்சன்னதியில் லக்ஷ்மி நாராயண பூஜை சிறப்பாக மாதந்தோறும் நடைபெறுகிறது. இன்று பக்தர்கள் கொண்டு வந்துள்ள பிரசாதத்தில் பெருமாளின் உருவம் அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பொது தன்யன்கள் ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரமுனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம व्यामोहतस्तदितराणि तृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयेह सिन्धोः रामानुजस्य शरणौ शरणं प्रपद्ये. माता पिता युवतयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मतन्वयानाम् आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. பூதம் சரச மகதாஸ்வய பத்தநாதா ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரி ரேணு பரகால யதீந்திர மிஸ்ரன் ஸ்ரீமத் பராங்குச முனிம் பிரணதோஸ்மி நித்யம்.
ఎక్కడ వెలుకుతూ పండరినాథ, అక్కడ ఇక్కడ రావే, అక్కడ ఇక్కడ ఒకటే దేవుడు ఉండావరా రామ, కళ్ళము చూడావును కాపాడరా రామ, వేలుగానము చేసిన బాధ మకర గుండెరదారి శంకు సక్కరదారి కంటి తులసి తారే కాశీ పీతాంబరి రావే కరుంబతోను రాజా శ్రీరామ.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
திருப்பல்லாண்டு குருமுகம் அனதீத்ய பிராக வேதானசேசான் நரபரி பரிக்ருப்தம் சுல்கமாரர் காமஹ ஸ்வசுரவரம் அமர வந்தியம் ரங்கநாதஸ்ய சாஷாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருகால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னார் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை இன்று சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்ட பிரான் வந்தான் என்று இந்திய சங்கம் எடுத்தூர ஏந்திய வேதங்களோடி இறைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. பல்லாண்டு வல்லாண்டு வல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் வல்லா மல்லாண்டு நின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் திருவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவார் நின் பல வா மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு. படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு. ஆளார் பட்டு நின்றீர் உள்ளீரே வந்து மண்ணும் மனமும் கொண்மீன் சூளார் பட்டு நின்றீர்களை எங்கள் குழுவினில் புகுதலொட்டோம். ஏலா காலும் பழிப்பிலாம் நாங்கள் ராக்கட வாழ் இலங்கை பாலாலாகப் படைவொரு நானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. திருப்பாவை தன்யங்கள். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு வந்து திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல வல்வரையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. மார்கழித் திங்கள் மடி நிறைந்த நன்னாளாம் நீராட போடுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீகாள் ஊரேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராண்ட கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனிச் செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பரிந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மெய்யிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியும் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோடும் ஐயமும் பிச்சையும் ஆண்டனையும் கைகாட்டி உய்யுமாறு என்று எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்குச் சாத்தி நீராடினால் ஈங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருஞ் செந்நெல் ஊடு கயல் உகல பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்பழுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காதே செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இறைவன் பெருமாளின் அருள் கிடைக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன்.